தேனிலும் தெளிந்தேனிலும் இனிதானதே உம் வார்த்தைகள் என் தேவனே, என் தேவனே. ஆயிரம் பதினாயிரம் பல கோடியாய் பொன் வெள்ளியோ உம் வார்த்தைகள் மேலானதே. அகிலமும் அகிலாண்டமும் ஆகாயமும் உருவாகும் முன்னே இருந்த தேவ வார்த்தையே. வானிலிருந்து வந்த வார்த்தை, வானம் பூமி படைத்த வார்த்தை, வானம் பூமி ஒழிந்த போதும் ஒழிந்திடாதிந்த தேவ வார்த்தை. வானம் பூமி ஒழிந்த போதும் ஒழிந்திடாதிந்த தேவ வார்த்தை. வேத வசனம் ஆதி வார்த்தை, தேனிலும் தெளிந்தேனிலும் இனிதான தேவும் வார்த்தைகள் என் தேவனே, என் தேவனே. மாம்சமாக வந்த வார்த்தை, ஆவி ஜீவனுமான வார்த்தை, மாம்சமான யாவரிடமும் இறங்கி வந்த தேவ வார்த்தை. மாம்சமான யாவரிடமும் இறங்கி வந்த தேவ வார்த்தை. வேத வசனம் ஜீவ வார்த்தை, தேனிலும் தெளிந்தேனிலும் இனிதானதே உம் வார்த்தைகள் என் தேவனே, என் தேவனே. ஆயிரம் பதினாயிரம் பல கோடியாய் பொன் வெள்ளியோ உம் வார்த்தைகள் மேலானதே. நோய்களை குணமாக்கும் வார்த்தை, பேய்களை உடன் விரட்டும் வார்த்தை, நியாய தீர்ப்பில் நாளில் நம்மை நியாயம் தீர்க்கும் வேத வார்த்தை. நியாய தீர்ப்பில் நாளில் நம்மை நியாயம் தீர்க்கும் தேவ வார்த்தை. வேத வசனம் தூய வார்த்தை, தேனிலும் தேனி தேனினும் இனிதானதே உம் வார்த்தைகள் என் தேவனே, என் தேவனே. ஆயிரம் பதினாயிரம் பல கோடியாய் பொன் வெள்ளியோ உம் வார்த்தைகள் மேலானதே. அகிலமும் அகிலாண்டமும் ஆகாயமும் உருவாகும் முன்னே இருந்த தேவ வார்த்தையே.